இது வரைக்கும் ஆண்ட்ராய்டில் காம்பாக்டா ஒரு ஃபோன் வாங்கணும்னா ஜியோமில ஃபோர்டீன் சீரியஸும் ஃபிஃப்டீன் சீரியஸ் தான் இருந்துச்சு. இப்போ அதுக்கு அடிச்சு நொறுக்கிற மாதிரி ஒன் பிளஸ் ஒரு மாடல் தான் கொண்டு வந்திருக்கோம். அதை விட பேட்டரி பேக்கப் அதிகமா இருக்க மாதிரி, அதை விட காம்பாக்டாகவும். Welcome to Yalu mobiles. இன்னைக்கு டுடே கலெக்ஷன் ஃபர்ஸ்ட் பார்க்க போற மாடல் ஐபோன்ல தேர்ட்டீன்ல நிறைய பேர் ஒயிட் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. உங்களுக்காண்டி ஒன் டுவெண்ட்டி ஜிபி ஸ்டோரேஜ்ல எண்பத்தஞ்சு பேட்டரி ஹெல்த் இருக்க மாதிரி நம்ம உங்களுக்கு கொண்டு வந்து பிரைஸ் என்ன பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் பண்ணி கொடுக்குறோம். நெக்ஸ்ட் மாடல் பாத்தீங்கன்னா பிக்சல்ல ரெண்டு ஃபோன் கொண்டு வந்திருக்கோம். காம்பாக்டா Pixel eight A blue colour and green colour ரெண்டுமே ஒன் டுவெண்ட்டி ஜிபி வாங்கி இருபத்தஞ்சு நாள் ஆகுது. இதை நம்ம உங்களுக்கு கொடுக்குற பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் பண்ணி கொடுக்குறோம். நெக்ஸ்ட் மாடல் பாத்தீங்கன்னா ஐபோன்ல சிக்ஸ்டீன் ப்ரோ மேக்ஸ் பிளாக் கலர்ல பேட்டரி ஹெல்த் ஹண்ட்ரட்ல வாங்கி நாற்பது நாள் ஆனது. இதை நம்ம உங்களுக்கு கொடுக்குற பிரைஸ் என்ன பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் ரூபாய் பண்ணி கொடுக்குறோம். நெக்ஸ்ட் மாடல் பாத்தீங்கன்னா நிறைய பேர் காம்பாக்டா போன் யூஸ் பண்ணணும், ஆனா பிளாக் ஷிப் போனுக்கு ஈக்குவலா இருக்க மாதிரி ஒரு போன் வாங்கணும்னு நினைச்சிட்டே இருப்பீங்க. உங்களுக்காண்டி இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்க மாடல் பாத்தீங்கன்னா ஸ்னாப் டிராகன் எயிட் எலைட்ல ஐம்பது எம்பி கேமராவோட ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரியில இப்ப லேட்டஸ்டா லான்ச் ஆயிருக்க ஒன் பிளஸ் தேர்ட்டின் எஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். வாங்கி வெறும் பத்து நாள் ஆனது. டுவெல் ஜிபி ரேம்ல ஃபைவ் டுவெல் ஜிபி ஸ்டோரேஜோட நம்ம உங்களுக்கு கொடுக்குற பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரி லேட்டஸ்ட் மொபைல லோயஸ்ட் பிரைஸ் வாங்கினா நம்ம ஐடியா மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. அப்பதான் அப்புறம் அப்டேட் ரெகுலரா வந்துகிட்டே இருக்கும். நம்ம ரெகுலர் சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. Thanks for வாட்சிங்.